ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா Neepathurai versus Ramagoundanur. So batting பார்த்தீங்கன்னா எஸ்பிஆர்.
மூணு ஓவர் மேட்ச் மேட்ச்சு
ஸோ மூணு ஓவர் மேட்ச். ஸ்ட்ரைக்கில் அம்பேத். First over first ball. So yorker முறையில் போட்டாருங்க, டாட்.
டாட். முதல் பந்து
Second ball.
பந்து அகலப்பந்து
So wide plus ஒரு சிங்கிள்ங்க. ஸோ இந்த பால்
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்திற்கு நான்கு ஓட்டங்கள்,
பவுண்ட்ரிங்க, கிளாசிக் அடித்தார் அம்பேத்.
நான்கு ஓட்டங்கள். அடுத்த பந்து விக்கெட், Wicket, wicket.
ஸோ எட்ஜு பட்டு ஸ்டிக்கில் பட்டு இருக்கு, விக்கெட்டுங்க.
ஐந்தாவது பந்து மிகவும் அருமையாக வீசப்பட்ட பந்து.
ஸோ இந்த பால் ஏக்கர் முறையில் வந்தார், ஒரு சிங்கிள்.
இந்த பந்திற்கு எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ரன்.
இந்த பால் பெரிய ஷாட், கேட்சுக்கான வாய்ப்பா.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து ஆறாக மாறுமா, கேட்சாக மாறுமா? நல்ல கேட்ச், சிக்ஸ் பா. நல்ல நல்ல ட்ரை பா,
ஸோ அவங்க சிக்ஸுங்க, ஃபீல்டரே கொடுத்துட்டாரு.
நல்ல ட்ரை.
ஸோ நியூ பேட்ஸ்மேன், பெரிய சுத்து டாட்டுங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து டாட்.
ஒய்டு பாலை விரட்டி அடிச்சிருக்காரு, ஆஃப் திசையில் கேட்சை விட்டுருக்காரு.
அருமையாக ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட கேட்சாக மாறுமா, நான்காக மாறுமா? எத்தனை ஓட்டங்கள் நடுவரால் முடிவு செய்யப்படும்.
Two run.
சொல்லிட்டேன்டா, கொடுப்பான் கொடுப்பான்.
இந்த பால் லெக் திசையில் குட் ஃபீல்ட், இந்த டைம் பிடிச்சாரு,
இந்த பந்து மிகவும் அருமையாக வீசப்பட்டு வந்து ஓவர் த்ரோவில் ரன் வருமா?
சிங்கிள்.
நான்காவது பந்து அகலப்பந்து.
ஒயிட். ஸோ ரீபால், டாஸ் பாலை கரெக்டாக ஃபிக் பண்ணிட்டாருங்க.
ஃபுல் டாஸாக போட்டு சிக்ஸ். இந்த பந்து சிக்ஸ்.
கண்டிப்பாக ஆறு தொலைதூரம் சென்ற பந்து.
No ball, no ball.
So umpire signal no ball.
அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பா, நோ பால் பா, நோ பால்.
இந்த பால் ஃப்ரீ ஹிட்டாகவும் மாறும்.
ஏழு ரன் இந்த பாலுக்கு. அடுத்த மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட வந்து ஃபுல் டாஸ் ஃபோரா சிக்ஸா?
இந்த பால் ஃப்ரீ ஹிட்ட பாலை லெக் திசையில். ஸோ அங்கே குட் ஃபீல்ட்,
ஃபீல்டிங் பா, நல்ல ஃபீல்டிங் பா.
சிங்கிள். இந்த பால் ஏக்கர் முறை வீசினார், அங்கே தடுக்க முடியல.
அருமையாக போடப்பட்ட பந்து. இந்த பந்துக்கு எத்தனை ஓட்டங்கள்?
ஸோ ரெண்டு ரன். சூப்பர் த்ரோங்க, two run.
இந்த ஓவரின் கடைசி பந்து.
So last ball, போல்ட்டை பறக்க விட்டு இருக்காரு.
மிகவும் அருமை விக்கெட், அருமையாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
ஓவர். ரெண்டு ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு ரன் அடிச்சிருக்காங்க, ரெண்டு விக்கெட் இழந்து. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோடைய ஃபர்ஸ்ட் பால் ஸ்ட்ரெயிட் திசையில்
மூணாவது ஓவர் பால் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸா மாறுமா கேட்சா மாறுமா பாருங்க. ஃபோர், நான்கு, நான்கு ரன்கள், நான்கு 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 ஷோரா ஃபோர் தான்.
ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரிங்க, கேட்ச் மிஸ் பண்ணி.
அடுத்த பந்து மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட ஒரு கேட்சாக மாறுமா?
செகண்ட் பால். ஸோ இந்த பால் கேட்சுக்கான வாய்ப்பு.
இரண்டு ஓட்டங்களா பார்ப்போம்.
ஸோ நடுவில் குத்தி இருக்கு.
அருமையான ஃபீல்டிங் பா, நல்ல ஃபீல்டர் பா. அவுட் அவுட்.
ஸோ ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்டுங்க.
ஒரு ரன் ஒரு விக்கெட், ஒரு ரன் ஒரு.
இந்த பால் டோ புல்டாஸாகவே கன்வெர்ட் பண்ணி
அடுத்த பந்து மிகவும் அருமையாக ஃபீல்டரிடமே தஞ்சம் புகுந்தது பாருங்க.
ஸோ டாட்டுங்க. இந்த பால்
அடுத்த பந்து மிகவும் அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸா ஃபோரா டூவா?
ஸோ போன பால் பார்த்தீங்கன்னா அம்பையர் செக் பண்ணி ஆறு கொடுத்துருக்காங்க.
அடுத்த பந்து மிகவும் அருமையாக ஸ்ட்ரைட் டிரைவ், ஸ்ட்ரைட் டிரைவ்ல ஃபோரா சிக்ஸா?
ஸோ இந்த பால் ஸ்ட்ரைட் திசையில்.
சிங்கிளா ஓவர் த்ரோவா?
ஸோ இங்கே ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
நூறு.
ஸோ ஃபஸ்ட்டு இன்னிங்ஸோடைய கடைசி பால் ஒயிட், பெரிய ஷாட், கேட்சுக்கான வாய்ப்பு,
இந்த பந்து அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. இந்த பந்து கேட்ச் ஆக மாறுமா? கேட்ச், விக்கெட்.
விக்கெட்டோட முடிக்கிறாங்க.
விக்கெட் என்ற முடிவு வருகிறதா?
ஃபஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ மூணு ஓவருக்கு நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு target for Neepathurai.
தண்ணி வேணுங்களா?
அஞ்சு விக்கெட்டு நாற்பத்தோரு run.
Second second innings first ball போல்டுங்க. First ball. Second one நல்ல ஒரு டிஃபென்ஸ் ஆஃப் திசையில்
அருமையான ஸ்கோர்.
சிங்கிள். அறக்குழி வந்து விட்டிருக்காரு. Dot.
Dot ball. அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கை கடக்குமா?
Field, two run. Oh good பாலுங்க, டாட்.
டாட் டாட்.
கேட்சுக்கான வாய்ப்புங்க,
அருமையாக அடிக்கப்பட்டது, போரை கடக்குமா?
நல்லா ட்ரை பண்ணார் கீப்பர். சிங்கிள். ஸோ ஃபஸ்ட் ஓவருக்கு பார்த்தீங்கன்னா நாலு ரன் அடிச்சிருக்காங்க, ஒரு விக்கெட்டை இழந்து Neepathurai.
எங்களுக்கு
So second over first ball wide, toss பாலுங்க, நல்லா தான் பிக் பண்ணியிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து சிக்ஸை கடக்குமா?
டேக்கன், விக்கெட்.
நில்லுங்கப்பா.
முன்ன வீடியோ கொஞ்சம் கட் ஆயிடுச்சுங்க.
இரண்டாவது பந்து
பேட்டில் ஒன்றும் கனெக்டே ஆகலைங்க. சிங்கிள்.
நோ பாலா? மணி கவுண்ட் பண்ணு.
இந்த பந்திற்கு no ball, ஒரு டூ டிக்குங்க.
No ball two run. Free hit. Wide.
Wide. Field continue ஆகுதுங்க. Batsman dot.
Dot dot.
மறுபடியும் ஒரு டாட்டுங்க.
இந்த பந்து அகலப்பந்து.
சாரி,
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி கடக்குமா?
அடிச்சாருங்க. என்னங்க அங்கே ஃபீல்டர் அருமையாக கலெக்ட் பண்ணிட்டாருங்க. சிங்கிள் மட்டுங்க. மூணா பால் ரீபாலுங்க. எங்கெங்க பேட்ஸ்மேன் அடிச்சாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி கடக்குமா?
அற்புதமான ஃபீல்டிங்க அங்கே.
இந்த பந்திற்கு ஒரு ரன் ஒரு விக்கெட்.
இரண்டு ரன்கள் மட்டும், ஒரு விக்கெட்டா? சாரி. நாலா பால் ரீ.
ஒயிட்
அருமையாக அடிக்கப்பட்டது.
அடிச்சாருங்க அங்கே.
ஆறை கடக்குமா, நான்கை கடக்குமா?
என்னங்க கேட்சா? ஃபீல்டர் அற்புதமான கேட்சுங்க.
விக்கெட். விக்கெட் என்ற முறையில் வெளியே.
பேட்ஸ்மேன் வெளியேறுகிறார். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். ஆட்டத்தோட லாஸ்ட் பந்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்க. அற்புதமாக அடித்தாருங்க ஸ்ட்ரெயிட்டில்.
அருமையாக ஸ்ட்ரைட் டிரைவ் அடிக்கப்பட்டது. பவுண்டரி கடக்குமா?
ஃபோர். அற்புதமாக அடித்தாருங்க.
பவுண்டரி.
ஃபோருங்க அது. லாஸ்ட் பால் என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரியல. அடித்தாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சிங்கிள் மா ஃபீல்டர் வந்துட்டார். கொஞ்சம் மிஸ்ஃபீல்டுங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு ரன் தான் ஓடி இருக்கிறாங்க.
இந்த
ஆறு பால் இருபத்தி மூணு ரன் அடிக்கணுங்க. ஃபஸ்ட் பால்
ஆறு பாலுக்கு டுவெண்ட்டி த்ரீ ரன்ஸ்.
என்னங்க ஒரு ஸ்லோ பாலுங்க. டாட்.
Dot ball,
ரொம்ப நேர்த்தியாக வீசுகிறாருங்க பந்தை. இந்த பால் ஒயிடுங்க. டாட். மூன்றாவது பந்து. இதுவும் ஒரு டாட். இதுவும் ஒரு டாட்டுங்க.
dot ball, dot ball.
ஃபீல்டரே கீப்பரே மிஸ் பண்ணிட்டாருங்க. அருமையான பவுலருங்க. ஸ்லோ பால் போட்டே டாட் அடிச்சிட்டாருங்களா. இது இதுவும் ஒரு ஸ்லோ பால்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறை கடக்குமா?
அங்கே
விக்கெட்.
அருமையான கேட்சுங்க அங்கே.
கடைசி ஒரு பந்து.
சிங்
அருமையான அடிக்கப்பட்ட பந்து பவுண்டரி.
பவுண்ட்ரிங்க.